Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது ராசிக்கு யூனிக்காக என்னென்ன அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு உண்டான டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்கள் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். எனவே மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதில் கலந்துகிட்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் ஒன்பதாம் இடத்துல ராசி அதிபதி வலுவாக இருக்கிறார். மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் கிரக சேர்க்கை ஒன்பதாம் இடத்துல இருக்குங்க. இன்றைய தினம் எட்டாம் இடத்துல குருவும் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவானும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஏழு குடைவன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல கெத்தான ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக அமையிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்களே எதிர்பார்க்காத சில உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் நீங்கள் எந்தெந்த காரியங்கள்ல வந்து உங்களுக்கு உதவிகள் வேண்டுமோ அந்த மாதிரி எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கை கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். தேவையான உதவிகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாராத சில மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். அதன் மூலமாக புதிய அத்தியாயம் உருவாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையிலிருந்து உங்களுக்கு புதிய விதமான செயல்பாடுகளை உருவாக்குவதற்கு உகந்த ஒரு நேரமாக இப்போது அமைந்துள்ளதுங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. பண வரவுகள் கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளதுங்க. அதனால திருமண முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ இப்பொழுது சுபகாரிய ஏற்பாடுகளை நீங்க தாராளமாக செய்யலாங்க.
இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களது உயர் அதிகாரிகள் இடத்துல உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு மதிப்போடு நீங்க நடத்தப்படுவீங்க. அதனால அலுவலக பணியில உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கிறது. வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல வளர்ச்சிகரமான சூழல் இருக்குங்க. உங்களுக்கு பெரும்பாலான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க வியாபார ரீதியாக. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். மேலும் தன லாபம் பெறுவ நண்பர்களே. புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போது கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது நல்லதுங்க. நண்பர்கள்கிட்ட நீங்க வந்து அடாவடியாக நடந்து கொள்ளக்கூடாது. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கும். இன்றைய தினம் புதிய அத்தியாயம் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இறை வழிபாடுகள், தெய்வீக பணிகளில் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கலாம். அதனால நீங்க கூடுதலாக விழிப்புணர்வுடன் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அப்போதான் உங்களால் வந்து அலைச்சல்களை தவிர்க்க முடியும். இன்றைய தினம் சின்ன சின்ன ரிலாக்ஸேஷன் செய்யக்கூடிய வகையில நீங்கள் இன்ப சுற்றுலா போலாங்க. நீங்கள் சமூக நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதும் உங்களுக்கு ரிலாக்ஸேஷனை கொண்டு வருவதாக தருவதாக அமையும். எனவே சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணுங்க. அல்லது ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் இருந்ததுன்னா போய் தாராளமாக கலந்துக்கங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க வந்து கஷ்ட காலங்களில் பணம் வந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படின்னா சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால இன்றையிலிருந்து நீங்க வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளணும். ஏன்னா பணம் வரக்கூடிய இந்த வேலையில தான் நீங்க சேமிப்பை ஏற்ப- ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதனால சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அழகிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல அழகிய பரிசுகளும் நல்ல பூங்கொத்துகளும் ரொமான்டிக்கான மாலை பொழுதும் உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பாக நீங்க அனுபவிக்க முடியும். மாலை நேரத்தை அதுக்காக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. உங்களுடைய அழகு, பர்சனாலிட்டி எல்லாமே கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு புதிதாக நிறைய நண்பர்கள் உருவாக்குவதற்கான வாய்ப்புகளாக அதை உங்களுக்கு அமைத்து தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்களது நிபுணத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு, உங்களுடைய அனுபவம் என்ன, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அது எல்லாத்தையும் இன்னைக்கு டெஸ்டிங் நடக்கக்கூடிய வகையில சில விஷயங்கள் இன்னைக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ரிசல்ட் உங்க காரியங்களை பெறணும் அப்படின்னா நீங்க முயற்சிகள் அதிகமாக செய்யறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. இன்றைய தினம் நீங்க ஓய்வு நேரத்துல சில முக்கியமான வேலைகளை செய்து முடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா அது முடிக்க முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை என்றைக்குமே வந்து உங்க கூட இணக்கமாக நடந்து கொண்டதில்லைங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால வாழ்க்கை துணையிடமிருந்து இனிமையான சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பேருக்கு வெளிநாட்டிலிருந்து கூட ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல், நற்செய்திகள் வந்து சேரும். இன்றைய தினம் பக்கபலமாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்கள் எல்லாருமே உங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் தீர்வதற்கு நல்ல வழிகாட்டியாக செயல்படுவாங்க. அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவு திருப்தியாக இருக்கும். தொழில் வியாபார வளர்ச்சி பெருகும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருப்திகரமாக உங்களது பண வரவுகள் கிடைக்கிறதுனால நீங்கள் வெவ்வேறு வகையில மன திருப்தியை உருவாக்கி கொள்ள முடியும். உங்க காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். இல்வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் பொழுதை நீங்க அரு-, அருமையாக கழிக்க முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும்.
கலகலப்பான நல்ல சூழ்நிலை குடும்பத்தில் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நற்செய்திகள் நிறைந்த நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த எல்லா உதவிகளும் கிடைக்கும். மன நிறைவான ஒரு நாள்ங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் அனுசரித்து போங்க, உதவிகள் அதிகமாக கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் அனுகூலம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி உண்டுங்க. நல்ல சாதகமான சூழல் அமையும். புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை வாங்கிக் கொள்ள முடியுங்க. மேலும் இன்றைய தினம் தெய்வீக சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். தெய்வீகம் சார்ந்த பணிகளை ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. நல்ல காரிய அனுகூலம் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அதிகாரிகள், உயரதிகாரிகள் எல்லாருமே உங்க கூட பழகும்போது உங்களுக்கு நல்ல செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படுங்க. நல்ல மதிப்பான சூழ்நிலை அலுவலகத்தில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கூடுதலாக விழிப்புணர்வோடு திட்டங்களை மேற்கொண்டு நீங்கள் உங்களது வேலைகளை செய்யுங்க. அப்பதான் அலைச்சல்களை குறைச்சு கொள்ள முடியும். இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. அந்த மாற்றங்கள் மூலமாக புதிய அத்தியாயம் உங்க வாழ்க்கையில பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.